வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார். அப்பா பேர் கந்தசாமி ராசம்மாள். பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காப்படி. ஆறு நாற்பத்தி அஞ்சுங்க. தம்பி பிஇ படிச்சிருக்காப்படி. சொந்த தொழில், எண்பதாயிரம் ரூபா வருமானம். தம்பி ஒன்று திருமணம் ஆகாதவர். மாநிறம் ஃபைவ் பாயிண்ட் எயிட், அதாவது ஒன் ஃபைவ் டூ சிஎம். சொந்த வீடு மற்றும் நாலு ஏக்கர் நிலம் இருக்குது. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம் குணமுள்ள வரன், ஏதோ ஒன்று படிப்பு, அதாவது பிஇ படிச்சிருக்கனால பிஏ கேட்குறாங்க. இவங்க வந்து இந்து நாடார், உப்புக்கார கூட்டம், சேலங்க. சிம்ம ராசி, மகரம், மகம் மூணாவது பாதம், சுத்த ஜாதகம் சுத்த ஜாதகங்க. தம்பி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கு. அப்படி இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் வரும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த சேனலை நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.